வணக்கம். ரெட் நியூஸ் விரைவுச்செய்தி. ஆகஸ்ட் 29. ஆத்தூரில் டாஸ்மாக்கில் மது கடத்தல். மது பிரியர்கள் குமுறல்கள். சேலம் மாவட்டம் ஆத்தூர் ரயிலடி தெருவில் உள்ள டாஸ்மாக் பிரியா ஒயின் ஷாப் மதுபான கடை உள்ளது. இந்த மதுக்கடையில் இருந்து ஜெகன் ஹோட்டல் அருகில் ஆர் ஆர் பிளாச்சா உரிமையாளர் ராஜா, மேனேஜர் சண்முகம் தலைமையில் பார் மேன்கள் ஆதரவோடு, சுமார் 10 கிரேடு மாது பாட்டில்கள் ஆட்டோவில் ஏற்றும் போது, மது பிரியர்கள் எதற்காக ஆட்டோவில் ஏற்றுகிறீர்கள் என்று கேள்வி கேட்டபோது, முன்னுக்கு பின்னாக முரணான பதில் கூறவே இது தொடர்பாக, செய்தியாளருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. சம்பவ இடத்திற்கு செய்தியாளர்கள் சென்று காவல்துறைக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. காவல்துறையினர் ஆட்டோவில் ஏற்றிய மதுபான சரக்கோடு கைப்பற்றி, டவுன் காவல் நிலையத்திற்கு எடுத்துச் சென்று விசாரணை செய்து வருகிறார்கள். இந்த சம்பவத்தால் மது பிரியர்கள் இடையே பெரும் அச்சத்தையும் கோபத்தையும் ஏற்படுத்தி உள்ளது. அந்த தெருவில் பரபரப்பு ஏற்பட்டது.
Preview.
எப்படி நீ சரக்கு ஏத்தலாம்?
ஆட்டோல சரக்கு ஏத்துறதுக்கு
கேஸ் போடுங்க சார்.
என்னங்க ஐயா? வீடியோ எடுங்க. அனுப்பி
ஆமா சார், 10 கோடி சார், 10 கோடி சார். நான் பிசி வந்து ஆத்தூர் நகர் சார், புரியுதா? இல்ல, நீ வர சொல்லுங்க, இன்ஸ்பெக்டர்.
என்ன இது?
உங்க பேர் என்னங்க?
என்னய்யா இது?
உங்க பேர் என்ன?
வேலைக்கு கிளம்பியா?
இவர் யாரு? சூப்பர்வைசர். சார், உங்க பேர் என்ன? இவர் பேர்
சார், உங்க பேர் என்ன?
இருங்க, உங்க பேர் சார்.
உங்க பேர் சொல்லுங்க சார்.
எங்க லொகேஷன்
சார்? லொகேஷன் நான் எடுத்து வைக்கிறேன். நீங்க எடுத்து
வண்டியில மைக் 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 எடுத்தா, மைக் எடுத்தாப்பா.
ரோடோட எடுத்துட்டு போனா முடிஞ்சு போச்சு. எல்லாமே இருக்கு.
ஓகே சார். இல்ல பாத்துறோம். இல்ல ஏப்பா, இத போட முடியுமா?
ஒரு
நிமிஷம். இல்ல, எப்பா, இல்ல, அவர்ட்ட கொடுங்க.